ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறேன். இதனால் வரைக்கும் துலா ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு மாற போறார். ஐந்துக்கும் ஆறுக்கும் இடைப்பட்ட நிலையில் தான் இருக்க போறார். வக்ரகதினா அப்படிதான். அப்போ அதனால என்ன பலன்கள் ஏற்பட போதான் சொல்ல போறேன். இதனால் வரைக்குமே சுறுசுறுப்பா இருந்தா நீங்க கொஞ்சம் சோம்பல், மந்த உணர்வு இது மாதிரிலாம் ஏற்படும். அசதியா இருக்கும். இன்னைக்கு போக வேண்டிய வேலை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு அதை விட்டுட்டு வந்துடணும். அப்போதான் நீங்க இந்த சனி வக்ரகதி பலனை நல்லா அனுபவிக்க போறீங்க. அடுத்ததாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக கடன் கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். துலா ராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுங்க, கடன் கேட்டிருப்பீங்க. கடன் என்ன, லோன் தான். பேங்க்ல கேட்டிருப்பீங்க, ஃபைனான்ஸ்ல கேட்டிருப்பீங்க, பக்கத்து வீட்டில் கேட்டிருப்பீங்க, எதிர் வீட்டில் கேட்டிருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சைடு கேட்டிருப்பீங்க, ரிலேஷன் சைடு கேட்டிருப்பீங்க. அப்புறம் பார்க்கலாம், இப்போ இல்லை வந்தால் தரேன் இப்படிதான் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு சனி வக்ரை பதிவு பலனில் கடன் கிடைக்கும். கேட்ட கடன் கிடைக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதை வாங்கி ரொம்ப சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. ஆனால் திருப்பி கொடுக்கணும்னு எண்ணத்தோடு வாங்கி திருப்பி கொடுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு தான் இருக்கும். எப்பயுமே ஒரு நம்ம கரெக்டாக நடந்துட்டோம்னா மற்றவங்களும் நம்மகிட்ட கரெக்டாக தான் நடப்பாங்க. அதுதான் உண்மையான விஷயம். அதனால கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரியும், கடன் கேட்டவங்களும் கடன் கிடைக்கும். இது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போகுது. இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருப்பீங்க. ஊதிய உயர்வு கிடைச்சிருக்காது, ஊதிய உயர்வு கிடைச்சிருக்காது, அதான் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட். இப்போ இன்சென்டிவும் சேர்த்து வரப்போகுது உங்களுக்கு. அது சந்தோஷம் தானே? அதுதான் நடக்க போகுது. அடுத்தா பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல மேன்மையாக இருப்பீங்க. பார்ட்னர்ஷிப்லாம் கொஞ்சம் உஷாராக இது நாள் வரைக்கும் கேரளா சேர்ந்தவர் உங்க கூட நல்லா பணியாற்றி நம்ம லாபம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி தொடர்ந்து கண்டினியூவாக உழைச்சி லாபத்தை பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவருக்கும் நிறைய பணம் கிடைக்கும், உங்களுக்கும் பணம் கிடைக்கும். அதில் என்ன பிளான்லாம் போடுவீங்க. இப்போ பாருங்களேன், அதான் நடக்க போகுது. இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக வியாபாரம் கொடி கட்டி பறக்கும். புதுசு புதுசாக பொருள் வாங்கி பண்ணுவீங்க.
மக்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ண வியாபாரம் பண்ண போறீங்க இப்போ. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அதுக்குண்டான தெளிவு உங்களுக்கு வந்துடுதா? அது கண்டிப்பாக நடக்கும், அதுவும் கண்டிப்பாக நடக்கும். இருந்தாலும் துளாராசிக்காரங்களுக்கு வம்பு வழக்குன்னு சொல்கிறேன் இல்லையா, பஞ்சாயத்து வம்பு வழக்கு, கோர்ட்டில் கேஸ் இருந்தால் அப்போ கவனமாக இருக்கணும். கொஞ்சம் தள்ளி போகும், பிரச்சனைகள் வரும். நீங்கள் நம்பியிருந்த வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நம்பியிருந்த ஆட்களாக இருந்தாலும் சரி, உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. கேஸ் தள்ளி போகும், வாய்தா வாய்தாவாக போயிட்டே இருக்கும். இல்லைன்னா தடைகள் ஏற்படும், தாமதம் ஏற்படும், எதிர்பார்ட்டி வராமல் இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதையும் சொல்லி ஆகணும்ல நான். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும்ல, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய எரிபரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதிக்கு சுக்கிரன், அப்போ ஒரு லக்ஷ்மி அம்சம், பெருமாள் இப்படிலாம் சொல்லுவாங்க. லக்ஷ்மி நரசிம்மர், பெரும்பாலும் துளராசிக்காரனுக்கு நான் சொல்றது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபட்டு வரணும் தான் சொல்றது. சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு மாசத்துலுமே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எப்ப பிரச்சனை தீர்ந்துடும். நீங்க எழுதி வச்சுங்க, டெய்லியில் எழுதி வச்சுங்க. ஒவ்வொரு மாசமும் சுவாதி அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபட்டுவாங்க. தீராத பிரச்சனை தீரும், நடக்காத ஒன்று நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் இது மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வக்கீல் எதுவும் நடத்தலைன்னா அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியலன்னா கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணலாம். அவங்க சார்பாக நீங்கள் போய் பேசிட்டு வரலாம், அவர்கிட்ட கொஞ்சம் பண்ணி கொடுங்க. இலவச சட்ட உதவியெல்லாம் போயிருக்கு நிறைய, அது மாதிரி கூட ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் ஒன்றும் இல்லாதவங்களுக்கு. இது மாதிரிலாம் பண்ணீங்களா அது ஒரு தான தர்மத்தை தான் செய்கிற மாதிரி இருக்கு. அது இல்லாமல் சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும். அவங்ககிட்ட வயதில் மூத்தவங்க தான் ஆசீர்வாதம் வைக்கணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தொடர்ந்து தான தர்மம் செஞ்சுட்டு வரணும். அது ரொம்ப விசேஷம். பொதுவாக பெண்களுக்கு பண்ணிட்டு வரலாம், ஏழை பெண்களுக்கு பண்ணலாம், திருமணம் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ணலாம். நிச்சயமா ஆயிடுச்சு, கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு சில நகை நட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ட பாத்திரம் வாங்குறது, கல்யாணம் நடத்தக்கூடிய செலவுகள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த நேரத்தில் நீங்கள் உதவலாம், நீங்கள் 10 பேரோட சேர்ந்து உதவி பண்ணலாம். இதை நோட் பண்ணி வச்சுங்க. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு நன்மை மேல் நன்மை விளையும். இது மாதிரி நடக்க போகுது. இப்போ சனி வக்கரகதி பலன் உங்களுக்கு எல்லா விஷயமும் ஏற்றமாக இருக்க போகுது. தைரியத்தோடு இருங்க, துணிச்சலோடு இருங்க, எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றலோடு இருங்க. கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.